ஓடுக வாசிடா டாய் நில்லுங்கடா ஆ நின்னுட்டுங்க டேய் நேத்து மேடை போட்டு பாண்ணீங்களே இப்ப எந்த மூஞ்ச வச்சிட்டுடா இங்க வந்து நிக்கிறீங்க இனிமே உங்களுக்கு இங்க வேலை கிடையாது போங்க ஐயா உங்களை எடுத்து நான் பாடுவனாக நான் நிரபராதீங்க பாருங்க பாட்டு பாடுனது இவன் நான் பாடலீங்க அண்ணே உங்களை சொல்றாரு

நம்ம கசாப் கடை பாய் வாங்க பாய் என்ன புதுசா நம்ம தேடி வந்திருக்கீங்க என்ன விஷயம் காலையில பதினோரு மணிக்கு கறி எல்லாம் வித்து போகுது அதுக்கப்புறம் ஒண்ணு வேலை கிடையாது சரி சும்மா தானே இருக்கும் உருப்படியா சங்கீதத்தையாவது உங்ககிட்ட கத்துக்கலாம் உங்க வீடு தேடி வந்திருக்கேன் பாருங்க நானா இங்க வரல நம்ம தம்பி சொல்லிதான் உங்க தேடி வந்திருக்கேங்க ஓஹோ அதாவது பதினோரு மணிக்கு மேல உங்களுக்கு வேலையே இல்லைங்கிறதுக்காக சங்கீதம் கத்துக்க வந்திருக்கீங்க

இவர் வாயை திறக்கிறது பார்த்தா கெஜலுக்கு வருவாறு போட்டுருக்கு நீ தாழ தட்டி பாடு பாயே பாலிருக்கி பழமிருக்கி பசி இருக்காது பாலிருக்கி பழம் இருக்கி என்னடா இது என்னத்தடா நான் என்ன பண்றது அவன் பாட்டுக்கு பாலி இறக்கி பழம் இருக்கான் பசி இருக்காது வரிக்கெல்லாம் நம்ம அப்புறம் வச்சுக்குவோம் இப்ப நான் உங்களுக்கு சங்கீதம் கத்து கொடுக்கணுமா ஆ கத்துக் கொடுங்க இப்ப நம்ம ஆரம்பிக்க போறது வர்றோம் என்ன கலர் ஊதா ஓஹோ பிடிக்குமா ஆ பிடிக்கும் இப்ப நான் பாடுறேன் அத அப்படியே நீ வாங்கி பாடு பாடுங்க குடுக்குற எங்க பாடு நின்னு கோரே அப்படி விட்டு கோரே நீ பாட்டு கத்துக்கு வந்தியா இல்ல வீட்டை கொத்தி விட்டு வந்தியா அந்த கத்தியை கொஞ்சம் கொடுக்கறியா இந்த கத்தியல பாட்டு வராரு அப்ப சரி கத்தியில பாட்டு வராது கத்தியோட பாடு நின்னு அப்படித்தான்னு கோம் கரிச்சட்டி மண்டையா இவனுக்கு நான் சங்கீதம் கத்து கொடுக்குறேன் சொன்னடா இல்ல அப்புறம் கூட்டிகிட்டு வந்த ஆடு வெட்டுறவன் மாடு வெட்டுறவன் கோழி வெட்டவனுக்கு எல்லாம் சங்கீதம் கத்து கொடுக்குறேன் இடமாறா இது இவனுக்கெல்லாம் சங்கீதம் வருமாடா அவன் பாடினது நீ கேட்டியா நின்னு கோரே பரணம்

வயது <muchan> பாரு <muchan> சார் என்னயா கொஞ்சம் பேப்பரும் வச்சு எழுதுறதுக்கு ஒரு பேடும் பேனாவும் கொடுக்குறீங்களா எதுக்காக நீ அவர்கிட்ட பேடும் பேனாவும் கேக்குற புஸ்தகம் எழுத போறேன் புஸ்தகம் நீயே எழுதுற பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் ஜெயில இருக்கும் போது புஸ்தகம் எழுதலையா அவங்க எல்லாம் தலைவருங்க எழுதுறாங்க ஏன் நான் தலைவராக மாட்டேனா தலை வேற நீ வேறையா தான் இருக்கிற ஆமா உன் புஸ்தகத்துக்கு பேர் என்ன கம்பிகளுக்கு பின்னால் ஒரு கானக்குயில் அந்த கான குயில் யாருப்பா நான் அது தப்பு அப்படி வைக்காத நான் சொல்ற மாதிரி வை சொல்லுங்க கம்பிகளுக்கு நடுவில் ஒரு கருங்குரங்கு அதுதான் நியாயம் அதுதான் தர்மம் பெரிய மகாத்மா காந்தி சத்தியாகிரகம் பண்ணி ஜெயிலுக்கு உள்ள வந்திருக்காரு சத்திய சோதனை புஸ்தகம் எழுத போறாரு நீயே ஒரு சொரி நாயி ஒரு குண்டா சோத்தையும் ஊறுகாயும் பார்த்தா அந்த ஓரமா உட்கார்ந்து கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம திங்கிற நாயி நீ புத்தகம் எழுத போறியா பாகந்த பக்கம் ஏட்டையா இவர் தொந்தரவு தாங்க முடியல எப்ப பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டே இருக்காரு இவரை வேற ரூமுக்கு மாத்துங்க என்னது ரூம் மாத்தணுமா

சங்கீதத்துக்கு இவருக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா அடுப்போது கூட தெரியாது ஆனா தபால வாசிக்கிறானா சும்மா இருங்க நானாவது தபால வாசிச்சேன் இவர் ஹார்மோனியம் வாசிச்சாரு நல்லா இல்ல குடிச்சிட்டு போயிட்டாங்க ஏண்டா நாயே நான் உன்ன சொல்ல பதிலுக்கு நீ என்ன சொல்லணும் முடிஞ்சு இல்லமா நான் உன்ன என்ன வாசிக்க வேண்டா ஐயா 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 இந்த நாயால உங்க அருமை தெரியாம உங்களை சப்பு சப்புன்னு அப்பிட்டையா அதெல்லாம் தெரியண்டா உங்களை போகல ஐயா ஏதோ பண்ணி கூட சேர்ந்த கண்ணு மாதிரி நாங்க ஜெயிலுக்கு போனோம் ஒரே நாள்ல திரும்பி வந்துட்டோம் இப்ப எங்களுக்கு வேலை கிடையாது ஜெயிலுக்கு போனவங்களுக்கு எல்லாம் வேலை கிடையாது போங்களா இருங்க அப்போ ஜெயிலுக்கு போனவங்க எல்லாம் திரும்பவே மாட்டாங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்களா ஆமா அப்ப எங்களுக்கு வேலை தர வர முடியாது எடற கையா எடற நாய இவெல்லாம் ஒரு பெரிய மனுஷன் இவனுக்கு ஒரு வெள்ள வேட்டி வெள்ள சட்டை ஏயா இப்படி கடனுக்கு திண்ணே உடம்ப வளக்குறீங்களே உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல ஆமாண்டா இந்த ஊர்லயே இவர்தான் பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்டி வச்சிருக்காரு இதுல நாங்க கடனுக்கு சாப்பிட்டு தான் உடம்ப வளர்த்துட்டோம்

என்ன தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திட்டாங்கய்யா ஐயா அச்சுஜோ அதுக்கு நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் எதுக்குங்க என் சொந்த ஊரு அந்த தண்ணி இல்லாத காடை தான் போங்கல இங்க பாருங்க உன் தலைய பாக்கும் போதே நினைச்சேன் உங்க ஊர் தண்ணி இல்லாத காடா தான் இருக்கும்னு சும்மா விளையாடாதீங்க தம்பி இவ்வளவு பெரிய மைதானம் பார்த்ததுக்கு அப்புறமா நான் எப்படியா விளையாடாம இருக்க முடியாது ஏ தம்பி ஒரு பந்தடு வீசி பாத்துறேன் சரி வரேன் தம்பி ஆ தம்பி ஒரே ஒரு நிமிஷம் சார் கேட்டு சார் கூப்பிட்டீங்களா ஒண்ணுமில்ல என்னத்தான் உங்க புண்ணியத்துல தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திட்டீங்க அடுத்து வர்றவங்களே கொஞ்ச நாளைக்கு இந்த ஊர்ல விட்டு வைங்க நான் பாத்துக்கறேன் பெரிய வர்றேன் தம்பி ஆமா நீங்க போங்க இவர் பெரிய ஜில்லா கரெக்டர் இவர் பாத்துக்குவாரு சும்மா அவரு பேச்சுக்கு சொன்னி பேச்சுக்குன்னு எத வேணாலும் பேசுறதா ஏன் தம்பி இல்ல அவர் என்ன ஊமையா என்னடா இப்ப எங்கடா என்ன கூட்டிட்டு போற இன்னைக்கு ஏகப்பட்ட வருமானம் வரப்போகுது எல்லாம் நம்ம தொழில் விஷயமா தான் போறேன் போறா சரி பொட்டிங்கையுமே என்ன எங்க கூட்டிட்டு போற நம்ம கடைக்கிட பாய்க்க ஏ அந்த பாய் சங்கம் கூட்டுக்கர மாட்டாரா அவருக்கு வர நேரம் இல்லையா நம்ம போய் அங்க வாழ்த்து கொடுத்தோம்னா அவரும் கறிய வித்த மாதிரியா இருக்கும் நம்மளும் சொல்லி கொடுத்த மாதிரியா இருக்கும் நான் வரமாட்டேன் நான் ஒரு சங்கீத வித்துவான் கறி கிடைக்கல சொல்லி கொடுக்க மாட்டேன் அவர்கிட்ட நம்ம பணம் வாங்கிருக்கோம் சொல்லி கொடுக்கல அவர் அருவாலோட இங்க வந்துருவாரு எவ்வளவு வாங்கிருக்க ஐநூறு ரூபா என்ன ரேஞ்சில பாடின இது இந்த வாய ஐநூறு ரூபாய் கறி கிடைக்காத கொண்டு போய் அடகு வச்சு புரியுதுல வாங்க அதே குருதேவரா வாங்க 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 வாடா நீ வந்து உட்கார்ந்து வாசி பாய் சொல்லுங்க பாடத்தை ஆரம்பிக்கலாமா ஆரம்பிக்கலாம் எங்க பாடுங்க நான் சொன்னத அந்த கறி இல்ல

இவங்களுக்கு எல்லாம் சங்கீதம் கத்து கொடுத்தா ஏமா போயிடும் நல்லா இருக்கு சங்கீதோட நிலைமை கொஞ்சம் ஆரம்பிச்சிருங்க நின்னு கோரி கோரே நின்னு கோரே வரணும் என்ன தெரியுமா சுட்டு போனா கட்டு என்ன ஏழை இல்லத்துக்காக முதலாளிய பார்க்காம கண்ணத்தில் விட்டு எங்களை காட்டி கொடுத்தது நீங்க ஆமா ஐயா

கோரே சஞ்சய் ஜோசப் ஐயா பாருங்கடா பஸ் வர போதே ரேடியா இருங்க குருவே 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 வணக்கம் வணக்கம் ஆசீர்வாதம் பண்ண குருவே குரு வாங்க வாங்க என்ன குருவே ரெண்டு பேருக்கு சாதகம் பண்ணிட்டு இருந்தேன் மாசத்துல நாலு கச்சேரி இவங்க எல்லாம் என் பக்கவாத்திய கோஷிங்க இந்த பல பட்டறைகள் எல்லாம் உனக்கு பின் வாசிப்பா குருவே நான் ரொம்ப பிஸியா இருக்கேன்ல எல்லாம் உங்க தயவு தான் ஆமா நீங்க எங்க புரிட்டீங்க நாங்களும் கச்சேரிக்குதான் ஏஹே வாத்தியங்களா காணும் பின்னாடி வருது பாத்தீங்க எல்லாம் அங்கேயே இருக்குது ஆஹா இன்னொரு வித்தியாசம் நீங்க மேடை போட்டு வாசிப்பீங்க நாங்க உள்ள போனா அவங்க வாசிப்பாங்க நாங்க மேட ஏறி வாசிக்கிறோம் நீங்க உள்ள போய் வாசிக்கிறீங்க ஆக ரெண்டு ஒண்ணுதான் சொல்லுங்க இப்போ பிசியா இருக்கீங்க

நம்ம நாட்டுல கியூவுக்கு என்ன பஞ்சமாரா மண்ணன்னைக்கு நிப்பாங்க பாமாயிலுக்கு நிப்பாங்க அரிசிக்கு நிப்பாங்க ஏன் இது என்னையா கியூல நிக்கிறாங்க ஜெயிலுக்கு போயிட்டு வந்தேன் அரசாங்கத்துல வந்து நிரப்பட்டா குடுக்குறாங்க அதுக்குதான் இந்த கியூ என்ன வாங்கண்ணே டே அது நம்மளுக்கெல்லாம் வேற யாருக்காவது இருக்கும் நம்மளும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்துருக்கோம்ல டேய் சொன்னா கேடறா வாங்க டேய் சொன்னா கேட்கறா டேய் வேறேண்டா கண்ணப்பன் வணக்கம் உ காலையில் இருந்து நிற்கிறோம்ல தெரியலையா நாங்கெல்லாம் எழுச்சி வாங்க எல்லாம் இங்கே லைன் இல்லை நிற்கா அது ஐயா நீங்கள் எப்போ ஜெயலுக்கு போனிங்க நான் ஜெயலுக்கு போல என்ன எங்கள் அப்பா தான் போனாரு அவர் செத்து போயிட்டாரு எனக்கு கொடுக்குறாங்க பார்த்தியாடா இவங்க அப்பனுக்கு இவன் கொல்லி கூட போட்டிருக்க மாட்டான் இவங்க அப்பன் செத்து இவனுக்கு நிலை வாங்கி கொடுக்குறான் இவங்க அப்பனுக்கு ஆறு ரெடி இவனுக்கு ரெண்டே கால் ரெடி டேய்

ஜெயிலுக்கு போனவங்களுக்கு நிலம் கொடுக்குறீங்களே அத நஞ்சா எங்கள்ட்ட கொடுத்துருங்க அத நாங்க ரெண்டு பேரும் சமமா பங்கு போட்டுக்கிறோம் ஆமா இந்த நிலம் எல்லாம் கொடுக்குறீங்களே அது வந்து நஞ்சையா குஞ்சையா ஆத்து பாசனமா ஏரி பாசனமா ஏரி பாசனமா இருந்தா குழா வைக்கணுமே குழா வச்சு கொடுப்பீங்களா குழா புட்டு வச்சு கொடுப்பீங்களா ஜெயிலுக்கு போறவங்களுக்கு எல்லாம் பட்டா கொடுப்பான்னு சொன்னாங்க நீங்க பலாரு கொடுக்குறீங்களா வேற என்ன பழனிசாமி நானு தாங்க எந்த ஊரு இதே ஊர் தானு தாலுகா

அப்படியே நாளைக்கு நம்ம ஏதாவது தப்பு பண்ண போலீஸ் அதனால இப்பவே போடுற வாசிக்கிற இந்த நம்ம ஊருக்கு போதும்

பாக்கி வைக்கல <laughs> <laughs> <laughs>

சாணி விரட்டி மாதிரி ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு போலீசார் ஓடிவன்

உன்னை திருடாமலே புடிச்சுட்டாங்கன்னா அப்ப நானு போலீஸ் போலீஸ்காரையும் அடிக்கிற அளவுக்கு புடிச்சு வந்துருச்சா